அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நம்ம வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் வரக்கூடிய ஒரு முக்கியமான சிறப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து முக்கிய சிறப்புகளும் அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் அன்றைய தினத்தில் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் அன்றைய தினம் வழிபாட்டிற்கு உண்டான பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஐந்து முக்கிய வழிபாடுன்னு தலைப்பில் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த ஆடி மா ஆடி மாதம் என்றாலே மிகவும் சிறப்பான மாதம், அம்மன் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த மாதம். இந்த ஆடி மாதம் முதல் ஞாயிறு, அதாவது இருபத்தி ஒன்று அன்றைய தினம் வருகிறது. இந்த முதல் ஞாயிறே ஐந்து சிறப்புகளுடன் வருகிறது. அது என்ன ஐந்து சிறப்பு என்றால், முதலாவதாக ஆடி தபசு, அடுத்ததாக ஆடி பௌர்ணமி, மூன்றாவதாக குரு பூர்ணிமா, நான்காவது ஹயக்ரீவர் வழிபாடு, ஐந்தாவதாக ஆடி முதல் ஞாயிறு. இனி ஒன்றொன்றாக இந்த ஒரு ஒரு முக்கிய தினங்களும் அன்றைய தினத்திற்குண்டான வழிபாடுகளையும் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஆடி தபசு அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோயில். அங்கு மட்டுமில்ல, அனைத்து சிவாலயங்களிலுமே இந்த ஆடி தபசு விழாவானது வெகு சிறப்பாக நடைபெறும். அதிலும் இந்த சங்கரன் கோயில் என்றாலே இந்த ஆடி தபசுக்கு பக்தர்கள் வெகு விமர்சையாக அன்றைய தினத்தில் அம்மனையும் ஈசனையும் வழிபாடு செய்து ஒரு மிக சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு திருவிழா என்றால் இது ஆடி தபசு திருவிழா தான். அதாவது இந்த உலக மக்களுக்கு ஹரியும் ஹரனும் ஒன்றே என்பதை உணர்த்தும் வகையில அன்னை சக்தி கோமதி அம்மனாக ஒற்றை காலில் தவம் இருந்து ஈசனை அடைந்த நாள் தான் இந்த ஆடி தபசு. அதாவது ஆடி பௌர்ணமியும் உத்திராட நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய இன்றைய நாளில் கோமதி அம்மனுக்கு ஈசன் சங்கரலிங்க மூர்த்தியாக காட்சி அளித்த ஒரு திருநாள் தான் இந்த ஆடி தபசு திருநாள். இந்த சங்கர நாராயணனாக கோமதி அம்மனுக்கு காட்சி அளித்த இந்த நாளை தான் ஆடி தபசு என்று வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான விழாவாகும். அது இந்த ஆடி முதல் நாளான பௌர்ணமியுடன் கூடிய இந்த நாளில் அமைகிறது. இந்த ஆடி தபசு திருவிழாவை சங்கரன் கோயிலில் அங்குதான் சென்று தரிசிக்க வேண்டும் என்று இல்லை. முடிந்தவர்கள் அங்கு சென்று இந்த அருமையான கண்கொள்ளா காட்சியை கண்டு தரிசனம் செய்யலாம். முடியாதவர்கள் அவரவர்கள் இல்லங்களுக்கு அருகில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலுமே இந்த ஆடி தபசு விழாவானது வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த நாளில் ஈசனையும் அம்மனையும் நாம் வழிபாடு செய்வதனால் என்னென்ன பலன்கள் என்றால், நம் இல்லத்தில் நிச்சயமாக மங்களம் என்பது உண்டாகும். நல்ல மன வாழ்க்கை, சந்தோஷமான இல்வாழ்க்கை என்பது அமையும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அற்புத திருநாள் தான் இந்த ஆடி தபசு திருநாள்.
அடுத்ததாக ஆடி பௌர்ணமி. பௌர்ணமி என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்திற்கு வருவது giri valam. இந்த ஆடி பௌர்ணமி அன்று giri valam செய்வதால் சகலவிதமான நன்மைகளும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் இந்த பௌர்ணமி தினத்தில் sathya narayana pooja செய்து வழிபாடு செய்பவர்கள் இந்த ஆடி பௌர்ணமி நாளில் செய்வது மிக மிக விசேஷமாகும். இந்த sathya narayana pooja விரதம் எப்படி இருப்பது, அந்த பூஜை எப்படி செய்வது என்று அதுக்கென்று ஒரு சிறப்பு பதிவையும் கொடுத்துள்ளேன். அதற்குண்டான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் அதை சென்று பார்த்து sathya narayana pooja விரதம் எப்படி இருப்பது என்று அந்த பதிவை பார்த்து நீங்கள் நிச்சயமாக பலனடையலாம். இந்த ஆடி பௌர்ணமி தினத்திற்கு அம்மன் வழிபாடு, சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு என்று பல சிறப்புகளுடன் கூடிய இந்த ஆடி பௌர்ணமியை நிச்சயம் தவறவிடாமல் அனைவருமே நிச்சயம் வழிபாடு செய்து நல்ல பலன்களை நிச்சயம் பெற வேண்டும். அடுத்ததாக குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா அதாவது குருவை வழிபாடு செய்து குருவிற்கு உண்டான மரியாதை பக்திகளெல்லாம் செய்தால்தான் நாம் இறைவனை இறைவனுடைய அருளை நிச்சயம் பெற வேண்டும். எனவே குருவிற்கு உண்டான பக்தியையும் மரியாதையும் செய்து இன்றைய நாளில் நாம் வழிபாடு செய்தால்தான் நிச்சயமாக இறைவனுடைய அருட்கடாட்சத்தை நிச்சயம் நாம் பெற வேண்டும். எனவே குருவிற்கு உண்டான மரியாதைகளை இன்றைய நாளில் செய்து சிறப்பு செய்து அவர்களுக்கு உங்களால் இயன்ற பரிசு பொருட்களை தந்து குருவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றாலே நிச்சயமாக இறைவனுடைய அருளை எளிதில் பெற முடியும். எனவே இந்த குரு பூர்ணிமா தினத்தில் அவசியம் குருவை வழிபாடு செய்து நீங்கள் இறைவனை வழிபாடு செய்தால்தான் உங்களுக்கு அந்த இறை வழிபாட்டினுடைய முழுமையான முழு பலன் என்பதை நீங்கள் நிச்சயம் பெற முடியும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கு உண்டான இன்னொரு மிக முக்கிய சிறப்பு என்னவென்றால் ஹயக்ரீவர் வழிபாடு, Hyagreevar ஜெயந்தி. அதாவது குழந்தைகள் கல்வி, கேள்வி, ஞானத்தில் சிறந்து விளங்குவதற்கு இன்றைய நாளில் நிச்சயமாக லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு என்பதை அவசியம் செய்ய வேண்டும். இந்த ஹயக்ரீவர் வழிபாட்டினை காலையில் செய்வது மிக மிக சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய இந்த ஹயக்ரீவர் வழிபாடு காலையில் சூரிய உதயத்தில், அதாவது சூரிய ஹோரையில் சூரிய வழிபாடு செய்து அதனைத் தொடர்ந்து ஹயக்ரீவரை வழிபாடு செய்வதன் மூலமாக நிச்சயமாக நல்ல ஞானத்தையும் கல்வியில் குழந்தைகள் நிச்சயம் சிறந்து விளங்குவதற்கு இந்த வழிபாடு என்பது மிக மிக ஒரு பயனுள்ள ஒரு சிறப்பான ஒரு வழிபாடாகும். எனவே இன்றைய நாளில் அவசியம் குழந்தைகளை ஹயக்ரீவர் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு செய்து லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு நீங்கள் நிவேதனமாக பாலை வைத்து இந்த இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்தாலும் நிச்சயமாக நல்ல பலன் என்பது கிடைக்கும். ஹயக்ரீவரை வழிபாடு செய்யும் போது குழந்தைகளுக்கு அவசியம் இந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை இன்றைய தினம் நீங்கள் சொல்லிக் கொடுத்து குழந்தைகளையும் சொல்ல வைத்து குறைந்தபட்சம் பதினோரு முறை இந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை இன்றைய தினம் சொல்லி வழிபாடு செய்ய குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதற்கு இது நிச்சயம் ஒரு நல்ல பயனுள்ள வழிபாடாகும். அந்த ஹயக்ரீவர் மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கலாம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மஹே. எளிமையான இந்த ஹயக்ரீவ மந்திரத்தை இன்றைய நாளில் சொல்லி வழிபாடு செய்ய நிச்சயமாக நல்ல ஞானம் என்பது உண்டாகும். அடுத்ததாக இன்றைய தினம் ஆடி முதல் ஞாயிறு. ஆடி முதல் ஞாயிறு என்றாலே அனைவருக்குமே ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் என்றாலே நினைவுக்கு வருவது கூழ்வார்ப்பது. இந்த ஆடி முதல் ஞாயிறு அன்று கூழ்வார்த்து வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஒரு சிறந்த சிறப்பான நாளாகும். கூழ்வார்த்து இன்றைய தினம் அம்மனையும் ஈசனையும் வழிபாடு செய்ய கடன்கள் என்பது நிச்சயமாக தீரும். அந்த கடன் தீர்வதற்கு ஒரு வழி என்பது நிச்சயமாக உண்டாகும். மேலும் குடும்பத்தில் சுபிக்ஷம் என்பது உண்டாகும். நல்ல சுபகாரியங்கள் என்பது விரைவில் நிகழும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் விலகும். குறைந்தபட்சம் இன்றைய நாளில் இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்வது என்பது மிக மிக சிறப்பாகும். அது மட்டுமல்லாமல் இந்த ஆடி முதல் ஞாயிறு அன்றைய தினம் நீங்கள் பசுவிற்கு பழங்களை நீங்கள் தருவதன் உணவாக தருவதன் மூலமாக உங்களுக்கு சகல விதமான காரிய தடைகளையும் இது தீர்ப்பதாக அமையும். எனவே பல சிறப்புகளுடன் வரக்கூடிய இந்த ஆடி ஞாயிற்றுக்கிழமையை அனைவரும் நிச்சயம் தவறவிடாமல் குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதற்கு ஹயக்ரீவர் வழிபாடையும் குரு வழிபாடையும் ஆடி பௌர்ணமி அன்றைய தினத்தில் நீங்கள் மகாவிஷ்ணுவையும் சிவனையும் அம்மனையும் வழிபாடு செய்வது, ஆடி தபசு அருகிலுள்ள ஆலயங்களில் நடைபெறும் அந்த அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது என்பது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.